Hello, what doing?
என்னத்த ஹலோ பா, ஹலோப்பா, ஹலோ ஹலோ ஹலோ, யாராவது இருக்கீங்களா?
ம் ஹலோ, ஃபோன் பேசுங்க. ஹலோ.
என்னோட ஐயே.
ஆ எல்லாருக்கும் வணக்கம்.
ஆ இருக்கானா?
மண்டே இன்னைக்கு லஞ்ச் பேக் ரெசிபியில் வந்து simple dish red sauce pasta paneer போட்டது.
ம்
Red sauce paneer pasta.
ஆதிக்கோட ஆமாம், ரெட் சாஸ் பன்னீர் பாஸ்தா அவனோட ஃபேவரட்
ம்
மம்மி, இது என்னது மம்மி?
இது என்னது?
வாஃபிள்டா.
அது பார்ட் ஒன் பார்ட் டூடா?
இது நல்லா வந்தது, இது நல்லா வந்ததுக்கு முன்னாடி வந்தது. கொஞ்ச நாள் மாவு அட்ஜஸ்ட்மெண்ட்ல அடுத்து வந்திருக்கு.
Okay, very good very good.
ம் இது வந்து பச்சை பயிறு வாஃபிள்.
ம்
பச்சை பயிறு வந்து நம்ம எப்பவுமே இந்த பசங்களுக்கு சேர்க்க முடியாது. ஸோ அதுக்காக இது வந்து அரேஞ்ச் பண்ணி பண்ண ஒரு ஐடியா.
ம்
எங்கே போச்சு இந்த ஹனி?
அனி இது இருக்கே.
இதா இருக்கா?
ம்
எங்க இதை தூக்கி ரெண்டு குழுக்கு குழுக்குங்க.
ம் கொஞ்சம் பேன் கேக் கொடுங்க.
அவ்வளோதான், ஹனி விழுந்துருச்சு. போ. இந்தம்மா.
சும்மா பேசிக்கிட்டே இருப்பீங்க.
இல்லை இல்லை, பாஸ்தா கொடுக்கலாம்.
மம்மி ஹனி எடுத்துட்டு வந்துட்டேன்.
போங்கடா உங்க பாஸ்தாவும் நீங்களும்.
என்ன?
ரிஜெக்டட் ரிஜெக்டட்.
ஹனி எடுத்துட்டு வந்தேன்.
இது இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்குக்கு வந்து அத்திப்பழம் நட்ஸ் போட்டு ஒரு மில்க் ஷேக் ரெடி பண்ணியாச்சு.
ம்
ஏன்னா வீட்டில் களி ஊட்டியாச்சு. வந்துடும். அப்படி வரல நீ என்னோட இன்னொரு முகத்தை பார்ப்ப, நீங்களும் பார்ப்பீங்க.
ம் எப்படி இருக்கும்?
தெரியலையே, ஈவினிங்காக பார்த்துக்கோங்க, சர்ப்ரைஸ் அது.
ஈவினிங் பார்க்குறோம்.
இந்த பாட்டில் காலி ஆகணும் சொல்லிருங்க.
ம் சரி.
சொல்லு.
ஏய், காலி ஆகணும்.
எதுக்கு
அவங்ககிட்ட கொடு, காலி ஆகிடும்.
இந்தம்மா, thank you. ஆ சூக்கால வச்சு ரெண்டு மிதி. அண்ணன் கொஞ்சம் அண்ணன் உம்மா கொஞ்சம் உம்மா உப்பா கொடுத்துரு, உப்பா கொடுத்துரு, உப்பா அண்ணா உப்பா கொடு, உப்பா கொடு, அப்போ உப்பா கொடு. ஏ நானே தூக்கத்துல வந்திருக்கேன், திங்க கொடுத்தா எதனா வாங்குவேன். அவ்வளோ பேசு உப்பா கொடுன்னு காலையில் டாஸ்க் கொடுத்துட்டு இருக்கீங்களாடா எனக்கு. ஆ உப்பா கொடு, உப்பா.
ஹலோ
ஹலோ, இப்பதான் ஹலோக்கு வந்திருக்கு. லேட்டு ரெஸ்பான்ஸ் போல. அப்பனு மாதிரியே இருக்கு, அப்பனு மாதிரியே இருக்கு.
அம்மா, ஹலோ பேசுமா. ஆ இருக்கும்.
ஆ கூட்டிட்டு போங்க, எட்டு கூட்டிட்டு போங்கடா.
ஆ ஆ ஐயோ.
ஏய் நானும் ஆம்பளை பையன் தான்டா.